அன்பார்ந்த நண்பர்களே, லிண்டா ஹட்சனின் த ஹிஸ்டி ஹிஸ்டீரியோகிராஃபி ஆஃப் மெட்டாஃபிக்ஷன் என்கின்ற நூல் மிகவும் புகழ்பெற்ற ஒன்று. அவர் வரலாற்றியல் அப்பாலை கதை என்கின்ற ஒரு கருத்தாக்கத்தை குறித்து பேசுகிறார். அந்த வரலாற்றியல் கருத்தாக்கத்தை அடியொற்றி தமிழில் ஏதேனும் நாவல்கள் இருக்கிறதா என்று நான் ஆராய்ந்து பார்க்கின்ற போது ப வெங்கடேசனின் ராஜன் மகள் அந்த குறுநாவல் தொகுப்பை இந்த லிண்டா ஹட்சனுடைய ஹிஸ்டரியோகிராஃபிக் மெட்டாஃபிக்ஷன் வகைப்படுத்தலாக நான் காண்கிறேன். இந்த நாவல்களினுடைய தன்மை என்று சொன்னால் பின்னவீனத்துவ கருத்தாக்கங்களை அவை கொண்டிருக்கும். அதாவது வரலாறு, புனைவு மற்றும் பகடி இவற்றை அடிப்படையாக கொண்ட ஒன்றுதான் ஹிஸ்டரியோகிராஃபிக் மெட்டாஃபிக்ஷன் என்று சொல்லுவார்கள். மெட்டாஃபிக்ஷன் என்ற வகை மாதிரி, அதாவது அப்பாலை கதை என்கின்ற வகை மாதிரி உயர் நவீனத்துவ, அதாவது ஹை மாடர்னிசம் காலகட்டத்தில் உருவான ஒரு போக்காகும். நிறைய நாவலாசிரியர்கள் இந்த வகை பிரிவில் கதை எழுதினார்கள். அந்த கதைகள் மிக குறிப்பாக சொல்ல போனால் நம்முடைய சல்மான் ருஷ்டியினுடைய மிட்நைட் சில்ட்ரன் போன்ற கதைகள், மைக்கேல் ஒண்டாஜியினுடைய நாவல் போன்றவையெல்லாம் இந்த ஹிஸ்டரியோகிராஃபிக் மெட்டாஃபிக்ஷனுடைய வகைகளில் சொல்லலாம். தாமஸ் வின்சனுடைய கதைகள் மற்றும் லெப்டினன்ட் ஜெனரல் என்கின்ற ஒரு கதை, இவை அனைத்தும் இந்த வகை மாதிரியில் சொல்லப்பட்ட மிக முக்கியமான நாவல்களாக நாம் பார்க்கிறோம். இன்னும் நிறைய நாவலாசிரியர்கள் சொல்லலாம். கிட்டத்தட்ட ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட சமீப காலத்தை, அதாவது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் எழுதப்பட்ட அநேகமான வரலாறு சார்ந்த நாவல்களில் இந்த தன்மையை நாம் பார்க்கிறோம். ஒரு சில நாவல்களில் மெட்டாஃபிக்ஷனுடைய கூறுகளை பார்க்கிறோம். மெட்டாஃபிக்ஷனுக்கும் ஹிஸ்டரியோகிராஃபிக் மெட்டாஃபிக்ஷனுக்கும் அதிக வேறுபாடு ஒன்றுமில்லை. இது வரலாறு சார்ந்த ஒரு புனைவாக இந்த ஹிஸ்டரியோகிராஃபிக் மெட்டாஃபிக்ஷன் இருக்கும். அதில் மெட்டாஃபிக்ஷனில் எந்த வகையான கதைகளாக இருந்தாலும் அவற்றை பகடி செய்கின்ற தன்மையும் ஒரு ஒரு விதமான உள் ஓட்ட தன்மையும் அந்த கதைகளுக்குள் இருக்கும். பா வெங்கடேசனுடைய அந்த ராஜன் மகள் அந்த குறுநாவலை நீங்கள் படிக்கின்ற போது அந்த தன்மையை காணலாம். ஒரு சவரக்காரனுடைய கதையை அடியொற்றி அந்த எழுத்து நடை அமைந்திருக்கும். இந்த கதை சொல்லலினுடைய மிக முக்கியமான கூறு அது ஒரு வகையான பிரித்தறிய முடியாத உண்மைக்கும் வரலாற்றுக்கும் பிரித்தறிய முடியாத ஒரு ஊடுபாகு முறையாகும். அதாவது இன்டர்டெக்ஸ்ட் என்று சொல்லலாம். நாம் இந்த மாதிரியான கதைகளை சொல்லுகின்ற போது இந்த ஊடிலை பிரதி என்கின்ற இன்டர்டெக்ஸ்டை அதிகமாக பயன்படுத்துகிறோம். இன்டர்டெக்ஸ்ட் பயன்படுத்துகின்ற விதம் அந்த கான்டெக்ஸ்ட், இந்த டெக்ஸ்டுக்கும் அந்த கான்டெக்ஸ்ட் சூழலுக்கும் பிரதிக்குமான உறவாக அவை மாறி நிற்கிறது. அப்போ வரலாற்றை காரணமாக கொண்டு கான்டெக்ஸ்டாக வைத்து ஒரு இன்டர்டெக்ஸ்ட் உருவாகின்ற போது அதனுடைய தன்மை ஒரு பாலிம்செட் ஹிஸ்டரியாக மாறிவிடுவதை நாம் பார்க்கிறோம். அது ஒன்றில் ஒன்று மூழ்கி அமிழ்ந்து போவது போன்ற ஒரு உத்தி முறையாகும். இந்த வகை கதை சொல்லல்கள் ஒரு விதமான பூடகத்தன்மையான எழுத்து முறையை நமக்கு சொல்லுகிறது. பூடகத்தன்மை என்று சொல்வதை விட ஒன்றுடன் ஒன்று கலந்து ஒரு சுழற்சி முறையில் அவை பயணிப்பதை போல காணலாம். அதில் இந்த பகடியும் சேருகின்ற போது மிக அற்புதமான ஒரு கதை முறையாக சொல்லி சொல்ல சொல்லுகிறது. இந்த மாதிரியான கதை சொல்லலை தமிழ் சூழலில் கோணங்கி செய்திருக்கிறார். ஆனால் அது ஒரு ஒரு அடிப்படையான மாதிரியில் தான் அவர் அதை செய்திருக்கிறாரே தவிர உச்சபட்சமாக அவர் முயன்று பார்க்கவில்லை என்று நான் சொல்லலாம். ரமேஷ் பிரேதனுடைய நாவல்களில் இந்த உத்திகள் பயன்படுத்தப்படுகின்றன. இன்னும் குறிப்பாக சொன்னால் எம்ஜி சுரேஷனுடைய நாவல்களில் கூட அவர் இதை பயன்படுத்தி இருக்கிறார். இப்படி பல தமிழ் நாவலாசிரியர்களும் முயன்று பார்த்த இந்த மெட்டாஃபிக்ஷன் உத்தியானது ஒரு கதை சொல்லின் ஒரு வகை மாதிரியை நமக்கு முன்னிறுத்தி சொல்லுகிறது. ஆனால் இந்த கதைகளை நாம் கிஞ்சித்தும் ஏற்றுக்கொள்ளவோ அதை குறித்து விமர்சனம் செய்யவோ இதுநாள் வரை நாம் முற்படவில்லை என்பதுதான் தமிழ் சூழலில் இலக்கிய உலகத்தின் ஒரு மிகப்பெரிய சாபமாக இருக்க முடியும் என்று சொல்லலாம்.
யதார்த்தவாத கதைகளையே நாம் படித்துக்கொண்டு அதன் பின்னாலேயே சுற்றி கொண்டிருக்கின்ற மனோபாவம் தான் இன்றும் இருக்கிறதே தவிர, ஒரு வரலாற்று ரீதியான ஒரு கதை சொல்லலை எப்படியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு திறனாய்வு நோக்கும் நம்மிடம் இல்லாமல் போனது. அந்த வகையில் இந்த வரலாற்றியல் அப்பாலை கதையை புரிந்து கொள்வதற்கான பல்வேறு தரவுகள் அவருடைய அந்த நூலிலேயே அவர் மிக அற்புதமாக விட்டு சென்றுள்ளார். அந்த நூலை படிக்கின்ற போது நமக்கு ஏற்படுகின்ற பிரமிப்பு, எப்படி கதை சொல்லுவது, அந்த கதையை எந்த மாதிரி சொல்லுவது, அவற்றை சொல்லுவதன் மூலம் கிடைக்கின்ற கதை முறைகள், உத்திகள் அல்லது அதனுடைய தன்மைகள் என்னென்ன என்பவையெல்லாம் மிக அற்புதமாக லிண்டா ஹட்சனுடைய நூலில் விளக்கப்பட்டிருக்கிறது. அந்த நூலை நாம் படிக்கின்ற போது சில கதை சொல்லலில் நாம் இன்னும் பின்தங்கி இருக்கிறோமோ என்கின்ற ஒரு ஐயமும் நமக்குள்ளே எழத்தான் செய்கிறது. ஆக லிண்டா லிண்டா ஹட்சனுடைய அந்த நூலை படிப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த மாதிரியான கதை சொல்லில் உள்ள ஆங்கில நாவல்களை நாம் படித்து ஓரளவுக்கு புரிய முற்பட வேண்டும். அப்படி உருவாகும் போது மட்டும்தான் தமிழில் அதுபோன்ற முயற்சிகளை தொட்டு சென்றவர்களுடைய கதைகளை நாம் ஓரளவுக்கு புரிந்து கொள்வதற்கான ஒரு வாசலாக இந்த முயற்சிகள் இருக்கும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.